அனைவருக்கும் வணக்கம். Welcome to Divineroutine YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆடி மாதத்துல வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது அம்பாளை மனதில் நினைத்து எந்த ஒரு மாலையை நம்மளுடைய கைகளால் தொடுத்து அணிவிக்கணும், இதனால எப்படி நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான அருளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். நம்ம சேனல்ல வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற பதிவுகள் அனைத்தையுமே உடனுக்குடனே பார்த்து எல்லா தகவல்களையுமே சரிவர தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல செயல்பட முடியும். இப்ப நம்ம பதிவுக்குள்ள போயிடலாம். செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது அம்பாளை வணங்கி வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாம ஆடி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதுல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது அம்பாளை யாரொருவர் மனதார வேண்டி வழிபாடு மேற்கொள்றாங்களோ நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான அருளை அம்பாள் வழங்குவதா ஐதீகம் இருக்கு. செவ்வாய்க்கிழமை நாள் அம்பாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள் மட்டும் கிடையாதுங்க, அவருடைய மைந்தனான முருகப்பெருமானையும் வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு புண்ணிய திருநாள். அப்படி அந்த விதத்துல இந்த செவ்வாய்க்கிழமை நாளன்னைக்கு இப்ப நம்ம இரண்டு வகையான வழிபாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஒண்ணு, அம்மனுக்கு நம்முடைய கைகளால மாலையை கட்டி போடுறது. இரண்டாவது பாத்தீங்கன்னா அம்மனுக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய அர்ச்சனை. செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுல வரக்கூடிய ராகு கால நேரமா இருந்து துர்க்கை அன்னையை வணங்கி வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரமா சொல்லப்படுது. பக்கத்துல கோவில்கள்ல துர்க்கை அம்மனுடைய சன்னிதானம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்த அனைவருமே மேற்கொள்ளலாம். ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறீங்க, அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டாலுமே சரிவர பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்க கட்டாயம் நாளைய தினம் இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்தாலே நீங்க நினைத்ததுக்கும் மேலான பலன்கள் கிடைப்பதுல சந்தேகமே இல்லை. சரி, முதல்ல என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா அம்மனுக்கு உகந்த நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது சிவப்பு நிறத்தை சொல்லுவோம் இல்லைங்களா? அதனால சிவப்பு நிற மலர்கள் எது கிடைச்சாலும் சரி, அது செம்பருத்தியா இருக்கலாம், அரளி பூவா இருக்கலாம், இல்ல ரோஜா மலர்களா இருக்கலாம், எது கிடைச்சாலும் சரி கட்டாயமா அதை நீங்க வாங்கி எடுத்துக்கணும். இது கூடவே விரலி மஞ்சள், வேப்ப இலை கட்டாயம் தேவை. ஏன்னா இந்த ஆடி மாத வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே கட்டாயம் விரலி மஞ்சள், வேப்ப இலை இடம்பெறணும். அதனால இந்த மூன்றையுமே தயார்படுத்திக்கோங்க. இப்ப தயார்படுத்தினதுக்கு அப்புறமா இதை கொண்டு மாலையாக தொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். பெண்களுக்கு தொடுப்பது சுலபமா இருக்கு அப்படிங்கிறதால கட்டாயம் ஆண்கள் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. வீட்டில் உங்களுடைய மனைவி கிட்டயோ இல்லை அம்மா கிட்டயோ சொல்லியாவது இந்த குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்துமே நீங்க மாலையாக பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து மாலையாக தொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முதல்ல வேப்பிலை வச்சா அடுத்தது நீங்க எடுத்திருக்கக்கூடிய மலர், அடுத்ததா நீங்க எடுத்திருக்கக்கூடிய மஞ்சள், விரலி மஞ்சளும் எடுத்துக்கலாம். இல்ல குண்டு மஞ்சள் கிடைக்குதுன்னா குண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. இல்ல கஸ்தூரி மஞ்சள் கொம்பு கிடைக்குது அப்படின்னு சொன்னா அதை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். மொத்தத்துல இது ஒன்றன் பின் ஒன்றாக நீங்க மாலையாக தொடுத்து துர்க்கை அம்மனுக்கு சாற்றும் பொழுது கட்டாயமா நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் துரத்தி நல்லவைகள் மட்டுமே நம்ம இல்லங்களுக்கு தேடி வருவதற்குண்டான அருளை துர்க்கை அன்னை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்படி நம்ம மாலையை அம்பாளுக்கு இந்த குறிப்பிட்ட ராகு கால நேரத்துல நீங்க போட்டு வழிபாடு செய்ததுக்கு அப்புறமா அடுத்தது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வீட்டுக்கு திரும்பி வரும் பொழுது நீங்க அணிவித்த மாலையில இருக்கக்கூடிய விரலி மஞ்சளோ இல்ல குண்டு மஞ்சளோ இல்ல கஸ்தூரி மஞ்சளோ எந்த கிழங்க நீங்க வைத்து கட்டுனீங்களோ அந்த கிழங்குல ஒன்று ரெண்டு நீங்க வாங்கிட்டு வந்துருங்க.
வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த கிழங்கு வகையை வந்து பொடி செய்து எடுத்துக்கணும். ஆண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நெற்றிகளில் திலகமாக இட்டுக்கொள்ளலாம். இப்போ சந்தனம் எப்படி பூசிக்கிறோமோ அதே மாதிரி அந்த மஞ்சளை பூசிக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை நீங்கள் பெண்கள் நீங்கள் இப்போ இந்த வழிபாடு மேற்கொள்றீங்க அப்படின்னு சொன்னாக்கா அந்த பொடி செய்ததுக்கு அப்புறமா அதை தினசரி குளிக்கின்ற சமயத்தில் நீங்கள் முகத்தில் பூசி குளிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் இந்த விஷயத்தை நம்ம அதாவது தோஷங்கள் அனைத்துமே தீரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய முன்னேற்ற தடைகள் விலகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இல்லை ஏதாவது ஒரு காரியம் கை கூடணுக்காகவும் இந்த வழிபாட்டை மேற்கொள்றீங்களோ கட்டாயமா அந்த காரியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இந்த பொடியை நம்ம இப்படிதான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. ஆண்கள் பெண்கள் பயன்படுத்துவதோடு சேர்த்து வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அந்த மஞ்சள் பொடியை கொஞ்சம் தண்ணீர்ல கலந்துட்டு அந்த நீரை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே தெளித்து விடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. மூளை முடுக்குகள்ல இப்படி எல்லா இடங்கள்லையுமே தெளிக்கும் பொழுது வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான துர்சக்திகளும் விரட்டி அடிக்கப்படும். அதனால கட்டாயமா இது எல்லாமே செய்திருங்க. இப்போ அடுத்ததை இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனுடைய வழிபாடு ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா. அது அதுலயும் இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ராகு கால நேரத்துல துர்க்கை அன்னைக்காக நீங்க செய்யக்கூடிய இந்த ஒரு செயலால கட்டாயமா நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அதிர்ஷ்டம் வீட்டு கதவை தட்டும். என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா இரண்டு அகல் தீபங்களை தயார்படுத்திக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒருவேளை எலுமிச்சை தீபம் போடக்கூடிய வழக்கம் இருக்கு. ஏன்னா பொதுவாக நிறைய பேர் செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு கால நேரத்துல துர்க்கை அன்னைக்காக எலுமிச்சம்பழம் தீபம் போடுவீங்க இல்லைங்களா. அப்படி எலுமிச்சம்பழம் தீபம் போடுறவங்க எலுமிச்சம்பழத்தை அந்த ராகு கால நேரத்துல மட்டும்தான் நறுக்கணும். அதுவும் நீங்க கோவில்ல வைத்து நறுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க அதில் பிழிஞ்சு சாறு எல்லாமே பிழிஞ்சிட்டு அதில் நீங்கள் எண்ணெயோ நெய்யோ விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துட்டு இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு அகல் தீபங்கள் ஏற்றுங்க, இல்லை இரண்டு எலுமிச்சம்பழம் தீபத்தை ஏற்றிக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது அந்த குறித்த நேரத்தில் நம்ம செய்யும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அதை நம்ம மனசுல சொல்லிட்டு அதுக்கப்புறமா குங்குமம் ஒரு பாக்கெட் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு குங்கும அர்ச்சனை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். ஒரு தட்டுல, ஒரு பூஜைக்குண்டான தட்டுல இந்த அகல் தீபங்கள் இரண்டையுமே வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க ஓம் துர்கை அன்னையே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு குங்குமத்தை கொண்டு அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்குக்கு பக்கத்திலேயே அர்ச்சிப்பது, ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து அர்ச்சிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்துட்டு அந்த அர்ச்சித்த குங்குமத்தை கோவிலுக்கு வருகை தந்தவங்களுக்கும் தரலாம். நம்மளும் வீட்டுக்கு பொட்டலமா கட்டி எடுத்துட்டு வந்து ஒவ்வொரு நாளுமே நெற்றிகளில் இட்டுக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு பண கஷ்டம் இருக்கும், ஒரு சிலருக்கு கடன் சுமை இருக்கும், ஒரு சிலருக்கு சுபகாரிய தடை இருக்கும், இன்னும் ஒரு சிலருக்கு குழந்தை வரம் வேணும் அப்படிங்கிற வந்து சிக்கல்கள் இருக்கும். எதுவா இருந்தாலுமே நம்பிக்கையோடு இந்த குறிப்பிட்ட ஆடி மாத செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய ராகு கால நேரத்துல துர்கை அம்மனை வணங்கி வழிபாடு மேற்கொண்டு நான் சொன்ன தீபத்தை ஏற்றி அர்ச்சனை மேற்கொண்டாலே நிச்சயமா அந்த கஷ்டங்கள் ஒரு சில வாரங்கள்லயே தவிடுபடியாகும். நம்ம குடும்பம் சந்தோஷமா இருக்கணும், அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி மாதம் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வரமாய் நினைத்து அதுல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள்ல இப்ப நான் சொன்ன இரண்டு விஷயங்களுமே நம்பிக்கையோடு செய்து பாருங்க. கட்டாயமா கை மேல பலன் காத்துட்டு இருக்கு. இதெல்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்க கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு தானங்களே சிறந்ததா சொல்லப்படக்கூடிய அன்னதானத்தை மேற்கொள்ளணும். அதுவும் குறிப்பா வெல்லம் சேர்க்கப்பட்ட உணவுப் பொருளை தானமாக வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
எளிமையாக பானகம் செய்து எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு சர்க்கரை பொங்கல் செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் சர்க்கரை பொங்கலை நீங்கள் வீட்டில் செய்ய சொல்லியோ இல்லை நீங்களே உங்கள் கைப்பட செய்ய வரும் அப்படின்னாக்கா செய்து எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு வருகை தரக்கூடியவங்களுக்கு மனதார வேண்டி வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு பொருளை நம்ம தானமாக தரதால நமக்கு புண்ணியம் வரும், அதனால நமக்கு கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகுது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. அடுத்தவர்களுடைய பசியை நம்ம தீர்த்தோம், இந்த தானம் எனக்கு மட்டும் இல்லாமல் என்னுடைய தலைமுறைக்கு காக்கும் கவசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு மேற்கொள்ளுங்க. எல்லாருமே எல்லா நேரங்களையுமே எல்லா விதமான துன்பங்களை மட்டுமே சந்திப்போம், இதனால நமக்கு நிம்மதியே வரப்போறதில்லை அப்படின்னு சொல்லி துவண்டிருக்கக்கூடிய உள்ளத்திற்கு நல்ல ஒரு மருந்தாய் அமையக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த ஆடி மாத செவ்வாய்க்கிழமைகளில் வரக்கூடிய ராகு கால நேர வழிபாடு. யார் ஒருவருமே கஷ்டத்துல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் கிடையாது. அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வருவதற்குண்டான வழி இருந்துமே செய்யாமல் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுதான் பெரும் கஷ்டம். அதனால இப்ப நான் சொன்ன வழிபாட்டு முறையை நல்ல ஒரு பக்தி ஸ்ரத்தையோடு மேற்கொண்டு எல்லா விதமான வளங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நம்ம பதிவினுடைய தொடக்கத்துல பார்த்த மாதிரி செவ்வாய்க்கிழமை நாள் அப்படிங்கிறது துர்கை அன்னைக்குரிய வழிபாடு நாள் மட்டும் கிடையாதுங்க. முருகப்பெருமானையும் வணங்குவதற்குண்டான புண்ணிய திருநாள் அப்படிங்கிறதால முருகப்பெருமானுக்கு நீங்க கட்டாயம் செவ்வரளி பூக்கள் அனைத்தையுமே தொடுத்து மாலையாக அணிவிப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த தலைப்பு ஆடி மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை நாளின் பொழுது எப்படி நம்ம ராகு கால நேரத்துல துர்கை அன்னையை வணங்கணும், அது மட்டும் இல்லாம எந்த குறிப்பிட்ட இரண்டு விதமான வழிபாடுகள் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விரட்டி எடுத்து நன்மைகளை மட்டுமே பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.